அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். இன்றைக்கி ஒரு கதை கேட்க தயாராக இருக்கீங்களா? தை பிறந்தா வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க. அதுபோல் நாளைக்கு தை மாதம் பிறக்க போகுது. நமக்கெல்லாம் நல்ல வழி பிறக்க போகுது. நம்ம விவசாயத்தை போற்றணும், உணவை பாதுகாக்கணும், உணவை வீணாக்காமல் மற்றவர்களுடைய பசியை ஆற்றுவதற்காக அதை பயன்படுத்தணும். இந்த மாதிரி ஒரு கதையைத்தான் இன்றைக்கி நம்ம கேட்க போகிறோம். விவசாயத்தின் முக்கியத்துவத்தையும் தன்னம்பிக்கையை தரக்கூடிய தன் கையே தனக்கு உதவி அப்படின்ற கதையை கேட்கலாமா? வாங்க இப்போது கதைக்கு போகலாம். பச்சை பசேல்னு ஒரு வயல்வெளி. அதில் எங்கே பார்த்தாலும் அழகிய மரங்களும் செடிகளும் பூத்து குலுங்குது. ஒரு அழகிய கிராமம். அந்த சின்ன கிராமத்தில் ரெண்டு சகோதரர்கள் வாழ்ந்து வந்தாங்க. அவங்களுக்கு சொந்தமான நிலத்தில் நெற்பயிரை விளைவிச்சு அதை விற்று குடும்பத்தை நடத்திட்டு வந்தாங்க. அவங்க எதுக்குமே அடுத்தவங்களோட உதவியை எதிர்பார்க்குறவங்க. தங்களுடைய வேலையை தாங்களே செஞ்சுக்கணும், மற்றவங்களோட உதவியை தேடக்கூடாது அப்படின்ற எண்ணம் அவங்களுக்கு கிடையாது. எதற்கெடுத்தாலும் அடுத்தவரை எதிர்பார்த்தே வாழ்ந்து கொண்டிருந்தாங்க. அப்படி இருக்கும்போது இவங்களுடைய தோட்டத்தில் ஒரு மரத்தில் ஒரு குருவி, ஆண் குருவி பெண் குருவியும் வாழ்ந்து வந்தது. அந்த ரம்யமான சூழலில் அந்த மரத்தில் அந்த குருவிகளுக்கு ஆனந்தமான வாழ்வு இருந்தது. அப்போ அந்த அன்பு தம்பதிகளாக இருந்த இரண்டு குட்டி குருவிகளுக்கும் அழகான இரண்டு குட்டி குஞ்சுகள் பிறந்தது. அப்போது அந்த அப்பா குருவியும் அம்மா குருவியும் தங்களுடைய குட்டி குருவியை பொக்கிஷம் மாதிரி ஆகாரம் ஊட்டி அழகாக வளர்த்துட்டு வந்தாங்க. இதற்கிடையே இந்த சகோதரர்கள் ரெண்டு பேரும் தங்களுடைய நிலத்தில் நீர் பாய்ச்சிட்டு போகிறாங்க. அதற்கப்புறமா அதில் நெற்கதிர்கள் நல்லா வளர்ந்து விளைச்சலுக்கு தயாராக இருந்தது. அப்போ திடீர்னு அம்மா குருவிக்கு கவலை வந்துருச்சு. ஏன் இப்படி வருத்தமாக உட்காந்துருக்க அப்படின்னு அப்பா குருவி கேட்டுச்சு. அப்போ அது சொல்லிச்சு, வருத்தப்படாமல் என்ன செய்கிறது, நெற்கதிர்கள்லாம் இப்படி நல்லா முற்றிருச்சு, இதனுடைய எஜமானர்கள் ரெண்டு பேரும் அறுவடை செய்ய வந்துட்டாங்கன்னா நம்மளோட கூட்டை தான் முதல்ல வந்து அழிப்பாங்க. அப்போ நம்ம குழந்தைங்க ரெண்டு பேரும் என்ன ஆவாங்க? இன்னும் அவங்க ரெண்டு பேருக்கும் ரெண்டு அடி கூட எடுத்து வச்சு பறக்க முடியாது. அப்போ என்ன செய்கிறது அப்படின்னு கவலைப்பட்டுச்சான். சேச்சா, இந்த கவலையெல்லாம் விடு, சில கதிர்கள் தான் இன்னும் முத்திருக்கு, இன்னும் நிறையா முற்றுறதற்கு நாளாகும், அறுவடை செய்யறதுக்கு இன்னும் நமக்கு காலம் இருக்குது, அதுக்குள்ளே நம்மளுடைய செல்லங்கள்லாம் அழகாக பறக்க கற்றுக்குறோம் அப்படின்னு சொல்லி அந்த ஆண்குருவி சொல்லுது. அன்னையிலேருந்து குஞ்சுகளுக்கு தினமும் கொஞ்சம் கொஞ்சமாக பறக்கிறதுக்கு கற்றுக் கொடுக்க ஆரம்பிச்சுது. முதல்ல கூட்டை விட்டு வெளியே வர பயந்து அடம் பிடிச்ச அந்த குட்டி குருவிகள் அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக மெதுவாக கூட்டுக்கு வெளியே வர ஆரம்பிச்சுது. அப்புறமா அந்த குட்டி குருவி அப்படி இப்படியும் கண்ணை திறந்து இங்கேயும் அங்கேயும் திரும்பி அந்த வயலை பார்த்துட்டு கீச்சு கீச்சுன்னு கத்திட்டு போய் திருப்பி கூட்டுக்குள்ளே ஒளிஞ்சிருது. இப்படியே கொஞ்ச நாள் போய்கிட்டு இருந்துச்சு. அப்புறம் மறுபடியும் ரெண்டு சகோதரர்களும் அவங்களுடைய வயலை பார்வையிட வந்தாங்க. அப்போ சொல்கிறாரு, தம்பி அறுவடைக்கு தயாராக இருக்குது நம்மளோட நிலம், நம்ம ரெண்டு பேரால் மட்டும் அறுவடை செய்ய முடியாது, அதனால் கூலி ஆட்களுக்கு ஏற்பாடை செஞ்சுட்டு நம்ம நாளைக்கு வந்து அறுவடையை செஞ்சிடலாம், ஒரே நாளில் கூட முடிச்சிடலாம் அப்படின்னு அண்ணன் சொல்கிறார். இந்த பேச்சை கேட்டதும் அம்மா குருவிக்கு ரொம்ப வருத்தமாயிருச்சு. கண்ணீரோட போய் தன்னுடைய ஆண் குருவிக்கிட்ட சொல்லுது, பாருங்க ஆட்களை திரட்டிட்டு வந்து இன்னும் 2 நாளில் அறுவடையை முடிக்க போகிறேன்னு சொல்கிறாங்க. அந்த கூட்டத்தில் முதல்ல நம்மளுடைய கூட்டை தான் கலப்பாங்க. அப்போ நம்மளுடைய குஞ்சுகளுடைய நிலைமை என்னாகும், அவங்களுக்கு இன்னும் பறக்கவே தெரியாதே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தத்தோட குலுங்கி குலுங்கி அழுதுதான் பெண் குருவி. அப்போ சொல்லுச்சு ஆண் குருவி, அழாத கண்ணம்மா, வீணாக மனசை குழப்பிக்காத, நிச்சயமாக ஆட்கள் வரமாட்டாங்க, அறுவடையும் நடக்காது அப்படின்னு தைரியம் சொல்லிச்சான். சரிங்க, ஏதோ நீங்கள் சொல்கிறீங்க, அதனால நான் நம்புகிறேன். எப்படியோ நம்ம குழந்தைங்க பறக்க கற்றுக்கிற வரைக்கும் அவங்களுக்கு பாதுகாப்பு கிடைச்சா போதும் அப்படின்னு சொல்லுச்சு. அப்போ அப்பாவுடைய மேற்பார்வையில் அந்த ரெண்டு குட்டி குருவியும் கீச்சு கீச்சுன்னு கத்திக்கிட்டே பறக்கிறதுக்கு கற்றுக்குச்சு. அப்போ மறுநாளைக்கு தங்களுடைய வயலுக்கு வந்த சகோதரர்களுக்கு ஒரே அதிர்ச்சி. என்ன ஒரு பயலை கூட காணோம், என்ன அக்கிரமமாக இருக்குது, ஆட்களை அழைச்சிட்டு வரேன்னு சொன்னவங்க இப்படி வந்து கொஞ்சம் கூட வராமல் தங்களுடைய வார்த்தையை வந்து மீறிட்டாங்களே, என்ன பண்ணுறது, இத்தனை நாள் ஆயிடுச்சு, இன்னமும் அறுவடை பண்ணலைன்னா நம்மளுடைய பயிர்கள்லாம் வீணாயிருமே அப்படின்ட்டு அண்ணன் என்ன சொல்கிறாரு, சரி நாளைக்கு நம்மளுடைய உற்றார் உறவினர்கள் எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வரலாம், அவங்க மட்டும் ஒன்று சேர்ந்தாங்கன்னா ஒரே நாளில் நம்ம அறுவடையை முடிச்சிடலாம், என்ன தம்பி அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ சரிண்ணே அப்படின்ட்டு போகிறாங்க. இதை கேட்ட உடனே பெண் குருவிக்கு மறுபடியும் பயம் வந்துருச்சு. மறுபடியும் அது ரொம்ப துக்கத்தோட அழுக ஆரம்பிச்சிருச்சு. அப்போ ஆண் குருவிகிட்ட போய் சொல்லுது, என்னது இந்த முதலாளி பேசுகிறத கேட்டிங்களா, சர்வ நிச்சயமாக நாளைக்கு அவங்களோட உறவினர்களோட வந்து அறுவடை ஆரம்பிச்சிருவாங்க, அப்போ வந்து இன்னும் பறக்கவே தெரியாத நம்மளுடைய குட்டி பறவைகள் என்ன ஆவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டுச்சு. அப்போது வந்து ஆண் குருவி சொல்லுது, ஐயோ முட்டாளே, எல்லா தெய்வத்து மீதும் சத்தியம் பண்ணி நான் சொல்கிறேன், நாளைக்கு எந்த உறவினர்களும் வரமாட்டாங்க, கண்டிப்பாக அறுவடை நடக்காது அப்படின்னு சொன்னான். அதை கேட்ட உடனே சரின்னு பெண் குருவியும், நான் உங்களை நம்புகிறேன், போன தடவை நீங்கள் சொன்னீங்க, அதே மாதிரி இந்த தடவையும் நீங்கள் சொல்கிறீங்க, அதனால் உங்கள் மேலே நம்பிக்கையை கொண்டு நான் கவலைப்படாமல் இருக்கேன் அப்படின்னு சொல்லுச்சு. அப்போ அந்த ஆண்குருவி சொல்லுது, சரி நீ கவலைப்படாத, நம்மளுடைய கண்மணிகளுக்கு நாளைக்கு காலையிலேருந்து ரொம்ப விரைவாக பறக்கிறதுக்கு பயிற்சி சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லி ஒரே வாரத்தில் அது வந்து பறக்க ஆரம்பிச்சிரும் சமுத்திரத்தை கடந்து அப்படின்னு சொல்லுச்சு. சரி அப்படின்னு இதுவும் சமாதானமாயிடுச்சு.
நீங்கள் சொல்கிறது சரியாக தான் இருக்கும் அப்படின்னு. அப்போ அதிகாலையில் தங்களுடைய அப்பா குருவியினுடைய மேற்பார்வையில் இந்த ரெண்டு குஞ்சுகளும் பறக்க கற்றுக்குது. நல்லா கற்றுட்டு மிக உயரமாக பறந்து சுற்றிக்கிட்டு இருக்கு. அப்போது வந்து அதுக்கு வந்து அப்பா குருவிக்கு சொல்லி கொடுத்ததுல ரொம்ப அலுப்பாயிருது. அப்போ வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லி குட்டி குருவியை கூப்பிடுது. பயங்கர வெயிலாக இருக்குது அப்படின்னதும், வாலு பசங்களா வாங்க நம்ம திரும்பி போகலாம், உங்கள் அம்மா கவலையோடு காத்துட்ருப்பாங்க அப்படின்னு. போங்கப்பா, உங்களுக்கு பயமாக இருந்தால் நீங்கள் ஏதாச்சும் மரத்து மேலே உட்காந்துக்கோங்க, நாங்கள் ரெண்டு பேரும் இன்னும் ஒரு மணி நேரம் பறந்துட்டு அப்புறம் தான் திரும்பி வருவோம் அப்படின்னு குட்டி குருவி சொல்லிச்சு. சரிடா கண்ணுங்களா, என் கண்ணு முன்னாடியே பறந்துட்டுருங்க, அப்போ தான் எனக்கு நிம்மதியாக இருக்கும், சீக்கிரம் வந்துடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆண் பறவை ஒரு மரக்கிளையில் போய் உட்காந்து அது வந்து ஓய்வெடுக்க ஆரம்பிக்குது. அப்போ சொன்ன மாதிரியே ஒரு மணி நேரம் பறந்ததுக்கப்புறமா இந்த குட்டி குருவிகள் ரெண்டும் அப்பா முன்னாடி வந்துடுது. அப்பா அந்த குருவிகளை கூட்டிகிட்டு அவங்க கூட்டுக்கு போகிறாங்க. அம்மா குருவிக்கு பெருமை தாங்கலை. அவங்க சொல்கிறத கேட்டதும் நம்மளுடைய குட்டிகள் வந்து நல்லா பறக்க கற்றுக்கிட்டாங்க, ரொம்ப தூரம் பறக்கிறாங்க அப்படின்னு சொன்ன உடனே ரொம்ப சந்தோஷமாயிருது. மறுநாள் காலையில் ரொம்ப தூரம் பறந்ததுனால ரொம்ப அயற்சியினால் ரெண்டு குருவியும் தூங்கிடுது. இப்போ சகோதரர்கள் ரெண்டு பேரும் வந்துட்டாங்க. தம்பி, நம் சொந்தக்காரர்களின் லட்சணத்தை பார்த்தாயா? நன்றி கெட்ட ஜென்மங்க, அவங்களுக்கெல்லாம் எத்தனை உதவி செஞ்சுருக்கோம். நான் நேரில் போய் அவங்கள காலில் விழாத குறையா கெஞ்சி கேட்டோம், கட்டாயமாக நாளை காலையில் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்படி ஏமாற்றிட்டாங்க பார்த்தியா? வேண்டாம் தம்பி, எந்த ஜென்மத்திற்கும் இவர்களோட உறவே நமக்கு வேண்டவே வேண்டாம் அப்படின்னு அண்ணன் சொல்கிறாரு. நாளைக்கு காலையில் நம்ம ரெண்டு பேரும் மட்டுமே வந்து அறுவடை வேலையை ஆரம்பிக்கிறோம். அறுவடை முடிக்க கொஞ்சம் நாள் ஆனாலும் கூட பரவாயில்ல, நாளைக்கு காலையில் மதிய சாப்பாடும் எடுத்துகிட்டு வந்துடுறோம். வந்துட்டு நேரத்தை வீணாக்காமல் ஒரே மூச்சில் வேலையை ஆரம்பிச்சிடுறோம் அப்படின்னு சொன்னார். சரிண்ணே புறப்பட்டாங்க. இருந்த பெண் குருவியும் ஆண் குருவியும் ஒருத்தர் ஒருத்தர் பார்க்குறாங்க. அப்போ சொல்லிச்சான் இந்த பெண் குருவி, சரிங்க இவங்க இப்படி தான் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க, நீங்கள் சொன்ன மாதிரி நம்ம போய் நம்ம வேலையை பார்க்கலாம் அப்படின்னு. அப்போ அந்த ஆண் குருவி சொல்லிச்சான், இல்லை இதுக்கு முன்னாடி நடந்த விஷயம் வேறு, ஆனால் இப்போ இவங்க ரெண்டு பேரும் அவங்களுடைய சொந்த உழைப்பில் சொந்த முயற்சியில் வந்து வேலையை பார்க்கலாம் அப்படின்னு முடிவெடுத்துட்டாங்க. அதனால் அவங்களுக்கு வந்து எந்த ஒரு தடையும் இருக்காது, நாளைக்கு கண்டிப்பாக காலையில் அவங்க ரெண்டு பேரும் வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லிச்சான் ஆண் குருவி. ஏன் அப்படி சொல்கிறீங்க அப்படின்னு பெண் குருவி புரியாமல் கேட்டுச்சான். அட மக்கே, அவங்க வந்து இவ்வளோ நாள் மற்றவங்களுடைய உதவியை எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க, அதனால் அது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொன்னேன். ஆனால் இப்போது தன் கையே தனக்குதவி அப்படின்னு அவங்க மற்றவங்களுடைய உதவியை எதிர்பார்க்காம தன்னுடைய சொந்த உழைப்புனாலேயே அறுவடை செய்யலான்னு முடிவு பண்ணிட்டாங்க. அதனால கண்டிப்பாக இதில் எந்த ஒரு மாற்றமும் இருக்காது, தடையும் இருக்காது. அதனால் சகோதரர்கள் 2 பேரும் நாளைக்கு கண்டிப்பாக அறுவடை பண்ண வந்துடுவாங்க. அதனால இந்த இடத்த விட்டு போகிறது தான் நம்மளுடைய குழந்தைகளுக்கு பாதுகாப்பு அப்படின்னு ஆண்குருவி சொல்லிச்சாம். இப்போ தான் பெண் குருவிக்கு உலகமே புரியுது. தன் கையே தனக்குதவின்னு தன் எதையும் எதிர்பார்க்காமல் சொந்த முயற்சியால் முன்னேற நினைப்பவர்கள் கட்டாயம் வெற்றி பெறுவார்கள். அதனால் நம்ம நம்மளுடைய குழந்தைகளோட இந்த இடத்த விட்டு போயிடலாம் அப்படின்ட்டு பெண் குருவி ஆண் குருவி அந்த 2 குஞ்சு பறவைகளும் ஆனந்தமாக விண்வெளியில் பறந்து போனாங்களாம். இப்போ இந்த கதையில் நம்ம ஒரு அழகான அன்பான பாசமான குருவியினுடைய குடும்பத்தை பற்றியும் பார்த்தோம். அதே சமயம் வயலில் அறுவடைக்காக தயாராக இருக்கும் பயிர்களை தன்னுடைய சொந்த முயற்சியால் அறுவடை செய்ய வேண்டும் அப்படின்னு தன் கையே தனக்குதவி என்று மற்றவர்கள் உழைப்பை நம்பாமல் தன்னுடைய சொந்த காலில் நிற்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டிற்கு வந்த சகோதரர்களை பற்றி பார்த்தோம். இதுபோல் நாமும் நம்முடைய சொந்த உழைப்பினால் முன்னேற வேண்டும், விவசாயத்தை போற்ற வேண்டும், விவசாய நிலங்களை பாதுகாக்க வேண்டும். வாழ்க விவசாயம், வளர்க விவசாயம். அனைவருக்கும் இனிய தைத்திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். மீண்டும் வேறு ஒரு கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.